பொதுவாக பெண்கள் இமாமத் செஞ்சாக்கா மக்கள் கேட்குறாங்க, எந்த அடிப்படையில் இமாமத் செய்றீங்க? ரசூல்லா காலத்தில் ஏதாவது பெண்மணி தொழு வச்சுதான் Hadhees இருக்கா? ரசூல்லா தானே தொழு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனவே பெண்கள் இமாமத் செய்யலாமா? அடுத்த ஒன்று, அப்படி இமாமத் செஞ்சாக்கா கிரகண தொழுகையில் பெண்கள் இமாமத் செய்யலாமா? இதான் என்னோட கேள்வி.
அதாவது பெண்கள் இமாமத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நேரடியாக ஏதாவது Hadhees இருக்குதான்னு கேட்குறாங்க. நேரடியாக எந்த ஹதீஸும் இல்லை. நேரடியாக பெண்கள் இமாமத்து செய்ததற்கு ரசூலுல்லாஹ் காலத்தில் இந்த பெண்கள்லாம் பண்ணினாங்க, ரசூலுல்லாஹ் அங்கீகரித்தார்கள் என்று சொல்வதற்கு ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் இல்லை. ஒரு Hadhees கிடைத்தது, பெண் வந்து ஒரு பெண் இமாமத்து செய்த மாதிரி ஒரு ஆதாரம் கிடைச்சிச்சு. ஆனா அந்த ஆதாரம் ஏற்க தகுந்த ஆதாரமா இல்லை, பலகீனமான ஒரு செய்தியா இருக்கிறது. அதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு பெண்கள் இமாமத்து செய்யலாம் என்று தீர்ப்பு சொல்ல முடியாது. ஆனாலும் நேரடியாக Quran இலே பெண்கள் இமாமத்து செய்யலாம் என்று சொல்லப்படாவிட்டாலும், ஹதீஸிலையும் அப்படி சொல்லப்படாவிட்டாலும், பெண்கள் இமாமத்து செய்யலாமா கூடாதானா செய்யலாம்னு நாம சொல்லுவோம். எந்த அர்த்தத்தில் சொல்றோம்? Quran ல இல்லையா ஹதீஸ்ல இல்லையனா, பொதுவாக தொழுகையை பொறுத்த வரைக்கும், தொழுகையினுடைய சட்ட திட்டங்களை பொறுத்தவரை எல்லாம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான சட்டங்கள் தான். தொழுகையை பற்றி சொல்லும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ காண்கிறீர்களோ அப்படி நீங்கள் தொழுவுங்கள். தொழுகைக்கான முறைகளை என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நான் தொழுகைக்கு என்னென்ன ரூல்லாம் சொல்றேனோ அந்த எல்லா ரூலையும் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு பொதுவாக ஒரு சட்டம் சொன்னாங்க. இந்த சட்டம் யாருக்கு உரிய சட்டம்? ஆண்களுக்கு மட்டும் பார்த்து சொல்லப்பட்ட சட்டமா அல்லது பெண்களையும் சேர்த்து உள்ளடக்குகிற சட்டமா? ஆண்களுக்கும் இந்த சட்டம் தான், பெண்களுக்கும் இந்த சட்டம் தான். ஆண்களுக்கும் ரசூலுல்லாஹ் தான் முன்மாதிரி, பெண்களுக்கும் ரசூலுல்லாஹ் தான் முன்மாதிரி. ரசூலுல்லாஹ் வந்து ஆம்பளைங்க எல்லாம் என்ன பார்த்து தொழுவுங்க, பொம்பளைங்க எல்லாம் பொஞ்சாதியை பார்த்து தொழுவுங்கன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னா கூட வேற ஏதாவது சட்டம் மாறி இருக்குன்னு சொல்லலாம். வேற ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான சட்டம் சொல்லப்பட்டுச்சுன்னா தொழுகை சம்பந்தமாக வருகிற அனைத்துமே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொதுவானதுங்கிறது புரியணும். சில விஷயத்துல பெண்களுக்கு விதிவிலக்காக அந்த தொழுகையிலேயே சிலது இருக்கு. பெண்களுக்கு வந்து அதுல ஆண்களுக்கு வேற சட்டம், பெண்களுக்கு வேற சட்டம்னு அதை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. உதாரணமா என்ன சொல்றாங்க? தொழுகை நடந்துகிட்டு இருக்குது, இமாமு தப்பு பண்ணி விட்டார். இமாமு வந்து உட்கார்றதுக்கு பதிலாக எந்திரிச்சிட்டார், அல்லது எந்திக்கிறதுக்கு பதிலாக உட்கார்ந்துட்டார். பின்னாடி நிக்கிறவங்க சுட்டி காட்டணும்ல, அத்தையாத்துல ரெண்டாயிரம் காத்து அத்தையாத்து நீங்க உட்காரணும், உட்காராம எந்திரிச்சிட்டீங்க அல்லது எந்திக்கிறீங்க உட்காரணும் அப்படிங்கிறத அதை வந்து சுட்டி காட்ட வேண்டிய கடமை பின்னாடி இருக்கிறவங்களுக்கு இருக்கிறது. பின்னாடி இருக்கிறவங்க எப்படி சுட்டி காட்டணும்? இமாமு தப்பு செஞ்சா பின்னாடி இருக்கிறவங்க எப்படி சுட்டி காட்டுறது? சுபஹானல்லாஹ்னு சொல்லணும், அல்லாஹ் தூய்மையானவன் அப்படின்னு சொல்லணும். சொன்ன உடனே இமாமு புரிஞ்சுக்கணும், ஓ நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம் போல இருக்கு, ஏதோ தப்பு பண்ணிவிட்டோம்னு புரிந்து கொண்டு அதை திருத்தக்கூடிய வேலைகளை இமாம் செய்யணும். பெண்கள் பின்னாடி நிற்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், பெண்கள் சுபஹானல்லாஹ் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். பெண்கள் என்ன செய்யணுமா? கை தட்டணும்.
ஆண்களுக்கு ஒரு சட்டம், பெண்களுக்கு ஒரு சட்டம். பொதுவாக தொழுகையினுடைய சட்டம் எல்லாமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொது என்றாலும் இமாம தவறு செய்தால் திருத்தி கொடுக்கிற சட்டத்தை பொறுத்தவரை ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு வேற ஒரு சட்டம். இதை குறிப்பிட்டு தனியாக சொல்லிவிட்டாங்க. அதே மாதிரி தொழுகைக்காக வேண்டி நிற்கிறோம். நிற்கும் பொழுது ஆடை எப்படி அணிந்திருக்க வேண்டும்? ஆண்களுடைய ஆடையை பொறுத்தவரை அவருடைய மறைவிடத்தை மறைத்திருக்கணும். இது கம்பல்சரி. இது தொழுகைக்கு மட்டும் இல்லை, எல்லா காலத்துக்கும் உள்ள பொதுவான ஒரு சட்டம். ரெண்டாவது என்ன பண்ணணும்னா அவங்களுடைய தோல் புஜத்தை மறைச்சிருக்கணும். தொழுவும் போது ஆண்களுடைய ஆடையில தோல் பகுதி மறைக்கப்பட்டிருக்கணும், மறைவிடம் கண்டிப்பா மறைக்கப்பட்டிருக்கணும். இந்த ரெண்டு கம்பல்சரியா மறைக்கணும். இதை தாண்டி ஒரு ஆம்பளை தொழுகிறாரு, பனியன் இனியன் ஒண்ணும் இல்லை, சட்டம் ஒண்ணுமே இல்லை, ஒரு துண்டை தூக்கி தோல்ல போட்டு தொழுகிறார். மார்க்கத்துல கூடுமா கூடாதுன்னா தாராளமா கூடும். வயிறு திறந்திருக்கும், முதுகு திறந்திருக்கும், தாராளமா தொழுகலாம், தப்பு கிடையாது. ஒரு முட்டு திறந்திருக்குது, கெண்டைக்கால் திறந்திருக்குது, ஒரு ஆண் தொழுகிறார், தொழலாமா தொழக்கூடாதான்னு தாராளமா தொழலாம். ஆனால் ஒரு பெண்ணு வீட்டில் அந்நிய ஆண்கள் யாருமே இல்லை, கணவன் மட்டும்தான் இருக்கிறாரு, அல்லது கணவன் கூட இல்லை, தனிமையில தான் இருக்கிறோம்னு சொல்லிவிட்டு ஒரு பெண் இது மாதிரி குறைவான ஆடையை போட்டு தோல் மேல துணியை போட்டு தொழலாமானா அப்படி தொழ முடியாது. பெண்ணுக்கு அதுக்கு தனியாக சட்டம் சொல்றாங்க. பெண் வந்து தொழுவும் பொழுது அவள் தன் உடலை முழுமையாக மறைத்திருக்கணும். ஒரு அந்நிய ஆணுக்கு முன்னாடி எப்படி தன் முகத்தையும் முன்கையையும் தவிர மற்ற எல்லா பகுதிகளையும் ஒருத்தர் மறைத்துக் கொள்வாரோ அதே மாதிரி தான் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கும் பொழுதும் ஒரு பெண்ணு தன்னுடைய ஆடையை அணு போட்டிருக்கணும். இதுல ஆம்பளைக்கு சட்டம் வேற, பொம்பளைக்கு சட்டம் வேற, இப்படி ரசூலா பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டு கட்டம் மூணு கட்டத்துல தான் தொழுகை சட்டங்களில் ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லா சட்டத்தை பொறுத்தவரை ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே சட்டம் தான். அப்படி எதுவும் சட்டங்கள் மாற்றப்படவே இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு ஆண் இமாமாக நின்று தொழுகை நடத்துவதற்கு மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட சட்டம் என்றால் அதே காரியத்தை ஒரு பெண்ணும் செய்வதற்கு மார்க்கத்தில் தடை இல்லை. தாராள பொதுவான அடிப்படையில், நேரடியா இல்லை. பொதுவாக ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பொது சட்டம் தானே தொழுகை. ஆம்பளை தொழுகை நடத்தினாம்னா பொம்பளையை நடத்தக்கூடாது, அதை ரசூலா தடுத்திருக்கணும். ஆம்பளை துண்டை போட்டு தொழலாம்னா பொம்பளை தொழக்கூடாதுன்னு தடுத்தாங்கல்ல. ஆம்பளை சுப்ஹானல்லாஹ் சொல்லலாம்னா பொம்பளை சொல்லக்கூடாதுன்னு தடுத்தாங்கல்ல. அது மாதிரி ஆண் இமாமத்து பண்ணலாம் என்றால் பெண் இமாமத்து பண்ணக்கூடாது என்றால் அதை ரசூலுல்லாஹ் தடுத்திருப்பார்கள். அவர்கள் தடுக்காததை எதை காட்டுகிறது என்றால் பெண்கள் இமாமத்து செய்யலாம் என்பதை காட்டுகிறது. இது ஒரு அம்சம், பெண்களை இமாமத்து பண்ணலாம். ரெண்டாவது அம்சம் என்னன்னா, அதுல இமாமத்து பண்றதுல யாருக்கு பண்ணலாம்ங்கிற அடுத்த கேள்வி இருக்கிறது. யாருக்கு பண்ணலாம்னா ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு மாத்திரம் பண்ணலாம், ஒரு பெண் இன்னொரு ஆணுக்கு பண்ணக்கூடாது.
பொண்ணு பெண்ணு முன்னாடி இமாமா நின்று பின்னாடி ஆம்பளைங்க நின்று தொழுகலாமான்னா ஆம்பளைங்க நிற்கக்கூடாது. ஆம்பளையும் பொம்பளையும் இருந்தால் அது ஆண் தான் இமாமத்து செய்யணும், பெண் இமாமத்து செய்யக்கூடாது. கணவனாகவே இருந்தாலும் சரிதான், பிள்ளையாகவே இருந்தாலும் சரிதான். என் பிள்ளைய விட்டுக்கிட்டு தானே தொழுகிறேன், பிள்ளைக்கு தொழுகை சொல்லி கொடுக்கறதுக்காக வேண்டி பிள்ளைய விட்டுட்டு தொழலாம், அது வேற விஷயம். சின்ன பிள்ளையா இருக்குது கற்றுக் கொடுக்குறக்காண்டி பின்னாடி பிள்ளைய நிப்பாட்டி வச்சுக்கிட்டு தொழுது அது அது பிரச்சனை இல்லை. விவரம் தெரிஞ்ச புள்ள, தொலை வைக்க தெரிஞ்ச புள்ள, அந்த பிள்ளையை பின்னாடி விட்டுக்கிட்டு ஒரு அம்மா தொலை வைக்கக்கூடாது. கணவன் இருக்கிறாரு, Quran ரொம்ப குறைவாக தான் மனப்பாடம் இருக்குது, மனைவிக்கு நிறைய சூறா தெரியும், அதுக்காண்டி மனைவி நின்றக்கூடாது. குறைவான சூறா தெரிஞ்சாலும் கணவன் தான் தொழுகை நடத்தணும். ஏன்னு கேட்டா அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். பெண்கள் நிர்வாகம்னா பல பல அர்த்தம் உள்ள வசனம் அது. குடும்ப நிர்வாகமும் ஒரு பெண்ணும் ஆணும் இருக்கும்போது ஆணு தான் பெண்ணை நிர்வகிக்கணும். தொழுகைங்கிறது அது ஒரு நிர்வாகம் தான். அதுல ஒரு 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 கமாண்டிங் ஒன்று இருக்குது, கட்டுப்படுவது ஒன்று இருக்குது, ஒரு நிர்வாக செட்டப்புக்கான எல்லா இலக்கணங்களும் தொழுகையிலும் இருக்கிறது. அப்போ இந்த வசனத்தின் அடிப்படையில் ஒரு பெண் தொழுகை நடத்தலாம், பின்னாடி பெண்ணுக்கு தொழுகை நடத்தலாம். ஆண் ஆண் இருந்தால் ஆண் தான் பெண்ணை நிர்வகிக்கணும் என்ற வசனத்தின் அடிப்படையில் ஆண் இருந்தால் ஆண் தான் தொழ வைக்கணும், பின்னாடி ஆண்களுக்கு முன்னாடி பெண்கள் இமாமத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற விளங்கி கொள்ளணும் ரெண்டாம் அம்சம். மூணாவது என்ன பண்றாங்க, என்ன கேட்டாங்கன்னா, அப்படின்னா கிரகண தொழுகை தொலை வைக்கலாமா? ஒரு பெண்ணு தொழுகை நடத்தலாம் என்று சொன்னால் கிரகண தொழுகை தொலை வைக்கலாமாங்கிறாங்க. தாராளமாக தொலை வைக்கலாம், அதுக்கு தடை இல்லையே. தடை வந்திருக்கான்னு பார்க்கணும். ஆண்கள் தொலை வைக்கலாம் வந்துருச்சுல, அப்போ பொம்பளைங்களும் தொலை வைக்கலாம், தடை கிடையாது.